கிழக்கு தாம்பரம் வேலச்சேரி பிரதான சாலையில் ரூபாய் 45.24 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட LED விளக்குகள் மக்கள் பயன்பாட்டிற்கு திறப்பு.
தாம்பரம் மாநகராட்சியில் ஐந்தாவது மண்டலத்தில் இன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய மாநில நகர்ப்புற சுக உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதியின் கீழே வந்து நம்மளுடைய வேலச்சேரி பிரதான சாலையில் 2.34 கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்து 156 போல்ஸ் நம்ம போட்டு லைட்ஸ் போட்டிருக்கோம் சார். இதனுடைய மதிப்பீடு வந்து நம்மளுக்கு வந்து சார் 45,24,000 ரூபாய் சார். அண்ட் இதை வந்து தொடங்கி வைக்கிறதுக்கு வந்திருக்க நமது மதிப்பிற்குரிய மாண்புமிகு நம்மளுடைய ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்றத்தில் எம்பி சார் அவர்களையும், நமது தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் சார் அவர்களையும், நமது மதிப்பிற்குரிய மேயர் மேடம் அவர்களையும், டெப்டி மேயர் சார் அவர்களையும், ஜோனல் சேர்மன் 4 and 5 அவங்களையும், மற்றும் இங்க வந்திருக்க எல்லா கவுன்சிலர்ஸ்க்கு இருக்கு சொல்ல போனாக்க சார், இது வந்து இந்த லைட்ஸ் இல்லாதது ரொம்ப குறைவு சார் மக்களுக்கு வந்துட்டு. அண்ட் நைட்ஸ்ல வந்து போகும்போது மக்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப இருட்டா இருக்கு, ஸோ டிராஃபிக் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க சார். ஸோ இந்த ஆர்டர் ஒரு 3500 லைட்ஸ் கவர்மெண்ட் நம்மளுக்கு சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க சார். அது நம்ம வேரியஸ் நம்மளுடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள், நம்மளுடைய எம்பி சார் அவர்கள், எம்எல்ஏ சார் அவர்கள், மேயர், டெப்டி மேயர் அண்ட் உள்ளிட்ட அனைத்து கவுன்சிலர் அவங்களுடைய வழிகாட்டுதல் நண்பர்கள் நம்மளுடைய தலைவர்களுக்கும் மாநகராட்சியின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
செங்கல்பட்டு மாவட்ட தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்திற்குட்பட்ட கிழக்கு தாம்பரம் வேலச்சேரி பிரதான சாலையில் மாநில நகர்ப்புற உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 45.24 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட LED மின் விளக்குகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu அவர்கள் LED மின் விளக்குகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ காமராஜ், தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் அழகு மீனா, மண்டல குழு தலைவர்கள் எஸ் இந்திரன், டி காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.